வணக்கம், நான் உங்க டாக்டர் பாலகுமாரி பேசுறேன். இன்னைக்கு நம்மளோட ஒரு யங் டென்டிஸ்ட் டாக்டர் பவித்ரா வந்திருக்கிறாங்க. குழந்தைங்களோட டென்டல் ஹெல்த்தை எப்படி பராமரிக்கிறது, அதை பத்தின விவாதம் இந்த காணொளியில் இருக்கும். டாக்டர் பவித்ரா, உங்களை பத்தி சொல்லுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
I am Doctor Pavitra. I'm a pediatric dentist in Chennai and I'm here to share tips on kids' oral health.
தாய்மார்கள் குழந்தைகளை எந்த ஸ்டேஜில் உங்கள்கிட்ட கூட்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
குழந்தையோடைய ஃபர்ஸ்ட் பல் வளரும் போது, அதாவது குழந்தை பிறந்து ஆறு மாசத்துல இருந்து பன்னெண்டு மாசத்துக்குள்ள ஃபர்ஸ்ட் டென்டல் விசிட் கண்டிப்பா நடக்கணும்.
ஆறு மாசத்துல பல்லு முளைக்கிறதுக்கு முன்னாடியா, முளைச்ச பிறகா?
பல்லு முளைக்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச உடனே you should have a dentist consultation with a pediatric dentist.
என்ன பண்ணுவீங்க அந்த ஸ்டேஜ்ல?
Okay, பாப்பா கொண்டு வரும்போது it will be very small, right? Babies will be small. So right from the examinationல இருந்து டிஃபர் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் அம்மா வந்து நீ டு நீ பொசிஷன்ல வச்சு பாப்பாவை பார்ப்போம். ஓரல் கேவிட்டி என்னென்ன வந்து அப்நார்மலிட்டிஸ் இருக்கு, ஏதாவது அல்சர்ஸ் இருக்கா, இல்லை வந்து பல் ஷார்ப்பா இருக்கா, எல்லாமே நார்மலா இருக்கா, பாப்பாவுடைய கம்ஸ் எல்லாம் நார்மலா இருக்கா, ஃபீடிங் எப்படி இருக்கு, பால் ஏதாவது படிஞ்சிருக்கா, ஏதாவது எக்ஸ்ட்ரா ஓரல் ஹெல்த் கேர் அவங்க மெயின்டைன் பண்ணுமான்றதை we will examine.
ஆறு மாச குழந்தைக்கு ஓரல் ஹெல்த் என்ன பண்ண முடியும்?
ஆறு மாசத்துல ஒரு பல் வந்திருக்கும், அதாவது கீழே இருக்க ஒரு பல் வந்திருக்கும், மற்ற இடத்துல வெறும் கம்ஸ் தான் இருக்கும். ஸோ அப்போ நம்ம என்ன எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும்னா, பல்லு வரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு சாஃப்ட் கிளாத்தை வச்சு ஆஃப்டர் ஒரு ஒரு வாட்டி ஃபீட் பண்ணும்போது we have to wipe it. Muslin cloth or soft cloth வச்சு we can wipe it.
இந்த மஸ்லின் கிளாத் வந்து டிஸ்போசபிளா இருக்கணுமா, இல்ல நம்ம ஒரே கிளாத்தை வாங்கி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணலாமா?
Wash பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணலாம். You can cut it into like a square pieces. So நீங்கள் ஒரு கிளாத் அது பழசா ஆயிடுச்சுன்னா you can change, otherwise you can use it until it's worn away.
இது எந்த கடையில கிடைக்கும்? டென்டல் ஷாப்ஸ்ல எல்லாம் கிடைக்குமா?
இல்லை, எனி திங் நார்மல் க்ளோதிங் ஷாப்ஸ்லேயே மஸ்லின் கிளாத், மஸ்லின் இல்லைன்னா கூட எனி சாஃப்ட் காட்டன் கிளாத் வே நம்ம பேபிக்கு போடுற சாஃப்ட் கிளாத்லேயே நம்ம யூஸ் பண்ணலாம்.
ஓகே, ஏன்னா கொஞ்சம் அந்த ரஃபா இருந்தா கூட பேபிக்கு வந்து நம்ம அழுத்தி பண்ணினோம்னா ரத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
Definitely, yeah yeah very சாஃப்டாக you need to.
so அதனால சாஃப்ட் Just வெறும் கையால பண்ணலாமா?
வெறும் கையால் பண்ணுறது அவ்வளோ எஃபெக்ட் இருக்காது. நம்ம கிளாத் வச்சு வைப் பண்ணணும். இல்லைனா ஃபிங்கர் ப்ரஷ், ஃபிங்கர் ப்ரஷ்ன்றது very soft, it won't even hurt the baby's mouth. So அதை வச்சு சாஃப்டாக நம்ம ஸ்லோ மோஷனில் we can use once the teeth is out. So இதுதான் for a baby oral health care.
அது என்ன ஒரு நாளைக்கு ஒரு தடவை பண்ணுமா, இல்ல ஒவ்வொரு தடவை ஃபீட் பண்ண பிறகும் பண்ணணுமா?
It's பெட்டர் ஒரு ஒரு வாட்டி ஃபீட் பண்ணோடனே நம்ம வைப் பண்ணுறது வெரி வெரி குட்.
துணி மட்டும் ரொம்ப சுத்தமா இருக்கணும். அந்த துணி சுத்தமா இல்லைன்னா அதுலேருந்து பேபிக்கு டயரியா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Yeah, definitely definitely definitely.
Breast ஃபீடிங்க்கும் பாட்டில் ஃபீடிங்க்கும் பேபியோட பல்லு வளர்றதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
Any type of feeding, bottle ஃபீடிங்கோ பல் சொத்தை வர்றதுக்கு அதிக சான்ஸ் இருக்கு. ஆனால் அதை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணலாம்.
எதுல சொத்த வர்றதுக்கு ஜாஸ்தி இருக்கு?
பாட்டில் ஃபீடிங்கில் தான் அதிகமாக சொத்தை வர சான்சஸ் இருக்கு.
ஏன் அப்படி?
Because பாட்டில் ஃபீடிங்கில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபார் எவ்ரி ஃபீட் நிறைய சுகர் போட்டு நம்ம ஃபீட் பண்ணுறதுனால டெஃபினெட்லி பாட்டில் ஃபீடிங்கில் வந்து அதிக சான்ஸ் ஆஃப் பல் சொத்தை இருக்கு.
ஸோ சுகர் போடுறது தான் ப்ராப்ளமா?
எஸ், சுகர் போடுறது problem, as well as breast மில்க்ல வந்து ஐஜிஏ இம்யூனோகுளோபின் இருக்கு.
ஆ
ஸோ அதை பை நேச்சர் எஸ் மியூட்டன்ற ஒரு micro organism, caries causing micro organism அகேன்ஸ்டாக இருக்கிறதுனால பிரெஸ்ட் ஃபீடிங்ல சொத்தை கம்மியாக வருது. பட் பாட்டில் ஃபீடிங்ல ஆஸ் சச் கவுஸ் மில்க்ல நிறைய சுகர் ஆஸ் வெல் அஸ் நம்ம ஆடட் சுகர் போடுறதுனால it is so harmful to the teeth.
So நாங்கள் எல்லா தாய்மார்களுக்கும் சொல்றது முடிஞ்ச வரைக்கும் தாய்ப்பால் கொடுங்கன்னு. ஒருவேளை ஏதோ ஒரு காரணத்தினால நீங்க பாட்டில் ஃபீடிங் கொடுக்க வந்ததுன்னா தயவு செய்து எக்ஸ்ட்ரா சுகர் போடாதீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தாய்ப்பால் உங்களால டைரக்டா கொடுக்க முடியலன்னா கூட எடுத்து வச்சு கொடுக்கலாம். ஸோ அதனால தாய்ப்பாலோட அவசியம் வந்து இவ்வளோ தூரத்துல இருக்கும். ஈவன் அதுல இருக்கிற ஒரு இம்யூனோகுளோபுலின் வந்து கேரிஸை வந்து நமக்கு ப்ரிவென்ட் பண்றது எனக்கே இன்னைக்கு தான் முதல்ல தெரியும். இப்போ பாட்டில் ஃபீடிங் பண்ணா கூட அந்த நீங்க கம் எல்லாம் துடைக்கணும்னு சொன்னீங்களே, மஸ்லின் கிளாத் வச்சு அதை பண்ணணுமா?
Definitely any feed, especially during night times பண்ணால் ரொம்ப ரொம்ப அவசியம். நைட் டைம் நம்ம வந்து நம்ம எச்சு வந்து கம்மியாக இருக்கும், நம்ம வாயில் இருக்க பிஹெச் கம்மியாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம ஃபீட் பண்ணும் போது நிறைய கேரிஸ் வர ஜாஸ்தி சான்ஸ் இருக்குது. ஸோ அப்போ definitely especially during night time it's very important. After every feed we need to wipe the tooth.
இப்போ வந்து சில குழந்தைங்களுக்கு நான் பார்த்திருக்கேன், ரொம்ப ரேரா தான் பிறக்கும் போதே ஒரு பல்லு இருக்கும். அந்த பல்ல என்ன பண்றது?
ஓகே, அந்த பல் வந்து நேட்டல் ஆர் நியோநேட்டல் டீத் அப்படி சொல்லுவாங்க. அந்த பல் வந்து நிறைய டைப்ஸ் இருக்கு. அது வந்து சம்டைம்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆடாமல் இருக்கும், இல்லை ஷார்ப்பாக இருக்கலாம், இல்லை பிளண்ட்டாக இருக்கலாம். ஸோ ஆட ஆடுற மாதிரி இருந்ததுன்னா யூஸ்வலாக அதை நம்ம ரிமூவ் பண்ணுறது தான் அதிக சான்ஸ். ஏன்னா பாப்பா முழுங்குறதுக்கு அது வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு சுச்சுவேஷன் ஆகிடும். ஸோ அதை ரிமூவ் பண்ணிடுவோம்.
ஸோ அந்த மாதிரி இருந்தா ஒரு டென்டல் ஒப்பீனியன் வாங்கிக்கிறது நல்லது.
டெஃபினெட்லி, யா.
சரி, நீங்க ஃபர்ஸ்ட் விசிட் வந்து குழந்தைக்கு முதல் பல்லு முளைக்கும் போது சொன்னீங்க. அப்புறம் அடுத்தது எப்பெல்லாம் உங்கள்கிட்ட வரணும்?
ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டென்டல் விசிட் வரும்போது we'll have a risk category, high risk, low risk, medium risk அந்த மாதிரி. So if the baby falls under low risk, நீங்கள் six months once, one year once again வந்தால் போதும். ஹை ரிஸ்கில் இருக்கிறனால த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக பீடியாட்ரிக் டென்டிஸ்ட் கிட்ட வரணும்.
யாரெல்லாம் ஹை ரிஸ்க்னு சொல்லுவீங்க?
Patients are adding sugars in bottle feed and giving, pacifiers use பண்ணுவாங்க. அந்த pacifier நார்மலாக யூஸ் பண்ணாமல் ஹனியில் டிப் பண்ணி, சுகர் சிரப்பில் டிப் பண்ணி பேபி கொடுக்க, இவங்கெல்லாம் comes under high risk category.
So இந்த சுகருங்கிறது வந்து சர்க்கரை வியாதிக்கு அடித்தளம் போடுறது மட்டும் இல்லை, எவ்வளோ விஷயங்களுக்கு வந்து அந்த சர்க்கரையை அவாய்ட் பண்றது முக்கியம். நமக்கு எக்ஸ்ட்ரா சுகருங்கிறது நமக்கு வந்து வாழ்க்கையில எந்த காலத்திலையும் தேவைப்படுறதில்லை, ஈவன் பிறந்த குழந்தைங்களுக்கு கூட தேவைப்படுறதில்லை. அதனால தாய்மார்களே, நீங்க தயவு செய்து எல்லாத்தையும் இனிப்பா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இனிப்பு கொடுக்கறத தவிர்த்துடணும். பீடியாட்ரிக் எமர்ஜென்சி டென்டல் கேர்னு ஏதாவது இருக்கா?
Yeah, definitely. அது ஒரு தனி ஸ்பெஷாலிட்டியே இருக்குது. Because For kids especially தவழ ஆரம்பிப்பாங்க, நடக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ விழுந்து அடிபடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. எஸ்பெஷலி பல்லு ஃபுல்லாக வெளில வந்துடலாம், உடஞ்சி இருக்கலாம். ஸோ இதுதான் பீடியாட்ரிக் பொறுத்தவரை எமர்ஜென்சி இருக்கும். அப்படி இருக்க சுச்சுவேஷன்ஸில் காமா எப்படி பேரண்ட்ஸ் வந்து அதை ஹேண்டில் பண்ணணும், all this will be done in the first dental visit. இந்த எல்லா கவுன்சிலிங்குமே will be done in the first dental visit.
நன்றி.